நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது கடன் தொல்லைகள் நீங்கி மன நிம்மதியோடு வாழ்வதற்கும் மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம கடன் பெறாமல் போதிய பொருளாதாரத்தோடு வாழ்வதற்கும் ஓத வேண்டிய பதிகம். இதை பாடியிருக்கிறவர் திருஞான சம்பந்தர். அவர் மதுரைக்கு வந்திருந்த போது சமணர்களுடைய சமயவாதம் செய்கிறதுக்கு அவர் சென்ற போது அதுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சொக்கநாதரை பாடி அவர் வேண்டி பாடிய பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்தை படித்தோம்னா நம்மளுடைய கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கி மன நிம்மதியோடு வாழலாம். மற்றவங்கக்கிட்ட இருந்து கடல் பெறாமல் போதிய பொருளாதாரத்தோடையும் வாழலாம். எடுத்த காரியம் தடைகள் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா நம்ம அந்த காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிகத்தை பாடி ஆரம்பித்தோம்னா அந்த காரியம் சுலபமாக முடிஞ்சு நமக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த பதிகத்தை படிக்க செய்கிற பணி வந்து எளிதாகும், பணம் சேரும். உலக அமைதிக்காகவும் இந்த பதிகத்தை வந்து பாடலாம். பதிகத்துக்கு போகலாம். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், திருமுறைகளும் தேவாரமும் பண்ணோடையும் இசையோடும் தான் பாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு மரபு இருந்தாலுமே கடைக்கோடி மக்களுக்கும் போய் திருமுறையும் தேவாரமும் சேரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தால் அவர்களுடைய துயரும் இந்த பதிகங்கள் படித்து அவங்க நீங்க பெற்று வாழ்வில் சந்தோஷம் பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தினாலையும் பண்ணோட பாடத் தெரியாதவங்களுக்கும் இசையோட பாடத் தெரியாதவங்களுக்கும் திருமுறை பாடி பயன் பெறலாம் அப்படிங்கிறத அழுத்தி சொல்கிறதுக்காகவும் பதிகங்களை பாடாமல் படித்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறு அப்படின்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். பதிகத்துக்கு போகலாம். வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல் ஆதம் இல்லி அமனோடு தேரரை வாதில் வென்று அழிக்க திரு உள்ளமோ பாதி மாதுடன் ஆய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. வைதிகத்தின் வழி ஒழுகாத அக் கைத்தவம் உடை காரமன் தேரரை எய்தி வாது செய்ய திரு உள்ளமோ மைத்திகழ் தருமாமணிக் கண்டனை ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. மறை வழக்கம் இலாது மா பாவிகள் பறித்தலை கையர் பாய் உடுப்பார்கள் முறிய வாது செய்ய திரு உள்ளமோ மறியிலாம் கையில் மா மழுவானே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. அறுத்த அங்கம் ஆறு ஆயின நீர்மையை கறுத்த வாழமன் கையர்கள் தம்மோடும் செறுத்து வாது செய்ய திரு உள்ளமோ முறித்த வான்மன்னி கண்ணி முதல்வனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. அந்த நாளர் புரியும் அருமறை சிந்தை செய்ய அருகர் திறங்களை சிந்த வாது செய்ய திரு உள்ளமோ வெந்த நீர் அது அணியும் விகீர்த்தனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. வேட்டு வேள்வி செய்யும் பொருளை வெளி முட்டு சிந்தை முருட்டமன் குண்டரை ஒட்டி வாது செய்ய திரு உள்ளமோ காட்டில் ஆனை உரித்த எம் கள்வனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. அழல் அது ஓம்பும் அரும் மறையோர் திறம் விழல் அது என்னும் அருகர் திறத்திறம் கழல வாது செய்ய திரு உள்ளமோ தழலிலங்கு திருவுருவ சைவனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. நீற்று மேனியர் ஆயினர் மேலுற்று காற்று கொள்ளவும் நில்லா அமணரே தேற்றி வாது செய்ய திரு உள்ளமோ ஆற்றவால் அரக்கர்க்கு அருளினாய் ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. நீலமேனி அமணர் திறத்து நின் சீலம் வாது செய்ய திரு உள்ளமோ மாலும் நான்முகனும் காண்ப அரியதோர் கோலம் மேனியது ஆகிய குன்றமே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. அன்று முப்புறம் செற்ற அழகனின் துன்று பொற்கழல் பேணா அருகரை தென்று வாது செய்ய திரு உள்ளமோ கன்று சாக்கியர் காணா தலைவனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் என் ஆதியே. கூடல் ஆலவாய் கோணை விடை கொண்டு வாடல் மேனி அமணரை வாட்டிட மாடக்காழி சம்பந்தன் மதி பதித்தை பாட வல்லவர்கள் பாக்கியவாளரே. திருச்சிற்றம்பலம். மக்கள் தினந்தோறும் இந்த பதிகத்தை பாடி இறைவனை வேண்டி நம்பிக்கையோட பதிகம் ஓதி அவர்களுக்கு இருக்க எல்லா கடன் பிரச்சனைகளையும் தீரவும், மேலும் கடல் பெறாமல் இருப்பதற்காகவும், செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியுடன் நடைபெறணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.